என்னதான் வகை வகையாக சாம்பார் சட்னின்னு செஞ்சாலும் வீட்டில் அந்த ஒரு நாலு பேர் இருப்பாங்கங்க, பொடி எடுத்துகிட்டு வா பொடி எடுத்துகிட்டு வான்னு. அந்த நாலு பேருக்காக தான் இந்த கொள்ளு பொடி. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தட். ஒரு நாலஞ்சு பொருளை வச்சே டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க கொள்ளு பொடி என்னோட ஸ்டைலில் பார்க்கலாமா? ஒரு கப் உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஒரு கப் கொள்ளு எடுத்துக்கோங்க. அரை கப்பு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு சேர்த்துறனால idly podi வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவுக்கு அது வறுப்பட்டதும் கடைசியில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாயும் சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. நான் ஆறுலேருந்து ஏழு வரமிளகாய் எடுத்திருக்கேன். கொஞ்சம் சுள்ளுன்னு இருக்கட்டும்னு. ஒன்றா வறுக்க தெரியாதுக்கா அப்படின்னீங்கன்னா தனித்தனியாக வறுத்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்து இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து ஒரு எயிட்டி நைன்ட்டி பர்சன்டேஜ் அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தரத்தரான்னு இருந்தாலும் நல்லா இருக்காது, ரொம்ப ஃபைனாக இருந்தாலும் நல்லா இருக்காது. அந்த நாலு பேரில் நானும் ஒருத்தி. இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை கண்டிப்பாக என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.